சற்று முன் செந்தில் பாலாஜி கைது செய்வது உறுதி செய்யப்பட்டது. வெற்றி அமலாக்கத்துறைக்கு. வாங்க இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ச செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா கைது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டமாக உறுதி ஆயிடுச்சுங்க. என்ன நடந்தது அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆட்கொணர்வு மனுவை வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி தரப்பினர்லேருந்து வச்சுருந்தாங்க. அந்த ஆட்கொணர்வு மனுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தரப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைகள் நடத்தினாங்க. விசாரணைகள் நடத்தக்குள்ள இரு தரப்பினருக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா மோதல்கள் உருவாயிட்டே தான் இருந்தது. என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட வழக்கறிஞர்கள், செந்தில் பாலாஜி தரப்பினர் வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முறையான ஒரு ப்ராப்பரான நடவடிக்கைகளை எடுக்கலை, ஒரு மனிதநேயமற்ற செயலில் அமலாக்கத்துறையினர் ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்கொணர்வு மனுவை கொடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க. அதே டைம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் வந்து அமலாக்கத்துறையினர் என்னன்னு சொன்னாங்கன்னா, எங்களுடைய வேலைகளை தான் நாங்கள் செஞ்சோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம்லாம் சொல்ல மாட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் அவருக்கு டார்ச்சர் கொடுக்கப்பட்டதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கேட்டதுக்கு அமலாக்கத்துறையினோட வேலையே அதுதான், அதை கூட செய்யலைன்னா அமலாக்கத்துறை எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகளும் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கொணர்வு மனுவை கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவங்க மனை வழக்கறிஞர்கள் கேட்கல வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கைது பண்ணலை. என்னுடைய ஹஸ்பண்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கரெக்டாக ப்ராப்பராக சம்மன் அனுப்பி வந்து பார்த்திங்கன்னா கைது பண்ணல. இதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு வீட்டுக்கு மேலே கைது சம்மன் வந்திருக்கு, ஆனாலும் நாங்கள் ஆஜர் ஆகலை. ஆஜராகாத காரணத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கைது பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாலு டைம் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியோட ஆடிட்டர் தான் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் சந்திச்சிருக்காரு. ஒரே ஒரு டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட செந்தில் பாலாஜி வந்து போய் ஆ ஆஜராயிருக்காரு. இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க, அதாவது பழைய காலத்து கதையெல்லாம் விட்டுருங்க, தற்பொழுது என்ன நடக்குது, ஆட்கொணர்வு மனுவுக்கு எதுக்கும் அதுக்கும் சம்மதம் எதுவோ அதை மட்டும் பேசுங்க அப்படின்ட்டு செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர்கள் சொல்லக்குள்ள நீதிபதிகள் அதையும் ஏற்றுக்கினாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்படுறது ஒரு உறுதியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா இனி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலைகளும் இல்லை. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணலாம். இது எப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாங்க. செந்தில் பாலாஜி எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணி டெல்லிக்கு தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.